அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சக்தி வாய்ந்த கணவன் வசிய மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். கணவன் vasiyam என்பது தனது கணவன் தன்னிடம் அன்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் செய்யலாம், அல்லது தன்னுடைய கணவன் தடம் மாறி பிற பெண்கள் மீது நாட்டம் கொண்டு அவர்களே கதியென்று கிடக்கக்கூடிய நிலையில் அந்த கணவரை vasiyam செய்து தங்கள் பக்கம் திருப்பவும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த சக்தி வாய்ந்த கணவன் வசியமை தயார் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய முறைகளை முழுமையாக பார்த்து புரிந்து கொண்டு செய்யும் பொழுது நல்ல பலன்கள் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். கணவனும் வசியமாகி வந்து விடுவார். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சக்தி வாய்ந்த கணவன் வசியமை தயார் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் ஆண்களுக்கு செய்யக்கூடிய இந்த வசியமை தயார் செய்ய ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று முதலில் குளித்து முடித்த பிறகு அதிகாலை நேரத்தில் ஊருக்கு வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அரச மரத்தின் வடக்கு கிளையில் இருந்து ஒரு கைப்பிடி அளவிற்கு பட்டைகளை எடுத்து வர வேண்டும். அவ்வாறு எடுத்து வந்த அந்த பட்டைகளை பத்திரப்படுத்தி வைத்துவிட்டு அடுத்ததாக வெள்ளருக்கன் செடியின் வடக்கு பகுதி வேர், வெட்டி வேர், சென்னாயுருவி மூலிகையின் வேர், இந்த வேரினை நீங்கள் கண்டிப்பாக காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி படையலிட்டு பலி கொடுத்து எடுத்து வந்து பயன்படுத்த வேண்டும். இந்த பொருட்கள் அனைத்தையும் அதே நாளில் நன்றாக காய வைத்து பச்சை கற்பூரம் கொண்டு எரித்து கல்வத்திலோ அல்லது மண் சட்டியிலோ வைத்து நன்றாக பொடித்த பிறகு இதனுடன் சுத்தமான கோரோசனை, ஆடை ஒட்டி மூலிகையின் சாறு, மதிமயக்கி பூண்டின் சாறு இவற்றுடன் சேர்த்து நன்றாக அரைத்து மைப்பதம் வந்த பிறகு ஒரு வெள்ளிச்சிமிழில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு உங்களுடைய கணவனுடைய பெயரை ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு கிழக்கு பக்கமாக கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து கொண்டே 21 முறை சொல்லிவிட்டு இந்த மையினை உங்கள் நெற்றியில் வைக்கும் பொழுது உங்களுடைய கணவர் எவ்வளவு தூரம் உங்களை வெறுத்தாலும் அல்லது உங்களுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் பிற பெண்களுடன் தொடர்பில் இருந்தாலும் அவை அனைத்தையும் மறந்துவிட்டு உங்கள் மீது அதீத அன்பு கொண்டு காதலுடன் உங்களை வந்து சேர்ந்து உங்களிடம் இருப்பதையே விரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த மையானது ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பேற்பட்ட கல்லஞ்சக்காரர்களையும் மனதை மாற்றி வசியத்தன்மை செய்து தரக்கூடிய இந்த மையினை நமது காணொளியில் வந்துள்ள முறைப்படி தயார் செய்து பயன்படுத்த வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் பயன்படுத்தி பலன் பெறுங்கள். அல்லது எனது கணவர் நான் எவ்வளவு அன்பு காட்டினாலும் திருந்துவதில்லை, என்னை பற்றி நினைப்பதும் இல்லை, பிற பெண்கள் மீது நாட்டம் மட்டும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது, என்னை புரிந்து கொள்வதே இல்லை, அவரை நான் இதை செய்து சரி செய்ய முடியாது, எனக்கு உங்கள் உதவி தேவைப்படுகிறது என்று கேட்கக்கூடிய சகோதரிகள், அல்லது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது எமது உதவி தேவைப்பட்டால் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.